வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடந்த ஒன்றரை நாட்களில் சூப்பராகவும் கடுமையாகவும் சரிஞ்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் முந்நூற்றி முப்பத்தொம்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுற ஒரு கிலோ வெள்ளியோட விலை மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஐயாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது போல சரியறதுக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில தங்கத்தோட விலை சரியறது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றத்துல திடீர்னு காணப்படுது. இப்படி பங்கு சந்தைகள் அதிரடியான ஏற்றத்தில் இருக்கப்போ பங்கு சந்தையில முதலீடுகள் அதிகரிக்கும். இது தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடுகளை குறைவதற்கான வாய்ப்புகளை தரும். அதே வேளை இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நானூத்தி தொண்ணூறாம், சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாம், அரை பவுன் அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒன்றரை நாட்கள்ல சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில காணப்படுற அதே வேளை சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தும் இருபத்தாறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்க. அதே வேளை நம்ம அடுத்து கடைசியாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதினான்காயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில காணப்படுற அதே வேளை சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவா இருக்கு. அரை பவுன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறா காணப்படுற அதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு ரூபாய் கடந்த ஒன்றரை நாட்கள்ல மட்டும் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் பதினாறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது.